வணக்கம். நமது IAS panchayat channel மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அனைவரும் வாக்களியுங்க. வாக்களிப்பதற்கு காசு வாங்காமல் நம்ம கடமையாக நினைத்து வாக்களிக்கணும். நமது கடமையை தவிர உரிமையும் கூட. இந்த வாக்கு விற்பனைக்கல்ல அப்படிங்கிற கோஷத்துடன் நாம் நமது வாக்கை செலுத்துவோம். இப்போ இந்த வீடியோவில் மாறும் தமிழ்நாடு தேர்தல் நிலவரம் 39க்கு 39 திமுக வெற்றி பெறுமா, பாஜக எத்தனை கூட்டணி, பாஜக கூட்டணி எத்தனையில் ஜெயிக்கும், ADMK எத்தனை கூட்டணியில் ஜெயிக்கும் அப்படிங்கிற விவரமாக நாம் பார்ப்போம். நம்ம அந்த கள நிலவரப்படி திமுக கூட்டணி 25 இடங்களிலும், bjp கூட்டணி 10 இடங்களிலும், அதிமுக கூட்டணி 4 இடங்களிலும் ஜெயிப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர். கோயம்புத்தூரில் Annamalai யும் அதிமுகவை சேர்ந்த சிங்கை ஜெ ராமச்சந்திரனுக்கும் போட்டி கள நிலவரத்தில் போட்டியாக இருந்தாலும் இந்த போட்டியில் முந்துறது Annamalai. bjp மாநில தலைவராக இருப்பதனாலையும் மேலும் இவர் நான் அருமையான கேண்டிடேட் அப்படிங்கிறதுனாலையும் இந்த தொகுதி மக்கள் Annamalai யை தேர்ந்தெடுக்க முடிவெடுக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அதுக்கடுத்து மத்திய சென்னை. மத்திய சென்னையில் பார்த்திங்கன்னா திமிங்கலத்தையே தூக்கி சாப்பிட போகிற வினோத் வி செல்வம் அப்படின்னு கள நிலவரம் சொல்லுது. தயாநிதி மாறன் இது வரைக்கும் தொகுதிக்கு எதுவும் செய்யலை அப்படிங்கிறதும் மேல்தட்டு மக்களோட பழகி வர்றாரு அப்படிங்கிறத ஒரு குறையாகவும் இந்த தொகுதி மக்களால் பார்க்கப்படுகிறது. அதனால் இந்த தடவை மத்திய சென்னையில் வினோத் பி செல்வம் தான் ஜெயிப்பார் அப்படிங்கிறது தெரிய வருகிறது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி பொன்னார் என்கின்ற பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கடந்த முறைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அமைச்சராக இருந்து நன்றாக பணியாற்றி வந்தவர். அவர் தற்பொழுது இருக்கிற விஜய் வசந்த் அவர் இது வரைக்கும் எதுவும் செய்யலை அப்படிங்கிற ஒரு குறை இருக்கிறதுனால கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் மீண்டும் பொன்னார் ராதாகிருஷ்ணனுக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி. இங்கே நயினார் நாகேந்திரருக்கும் காங்கிரஸ் சேர்ந்த ராபர்ட் ப்ரூஸ் அப்படிங்கிறவங்க தான் போட்டியாக இருக்கிறது. இங்கே முக்குலத்தோர் வாக்குகள் அதிகமாக இருப்பதாலும் தேவேந்திர குல வேளாளர்கள் வாக்குகள் அதிகமாக இருப்பதாலும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சுலபமாக ஜெயிப்பார் அப்படிங்கிறத கலா நிலவரம் சொல்லுது. இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம். இந்த ராமநாதபுரம் ஏற்கனவே நம்ம ராமநாதபுரத்தை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது கீழே சப்ஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்கள். அதுங்க ராமநாதபுரத்தை வரைக்கும் ஓ பன்னீர்செல்வம் சுலபமாக ஜெயிப்பார் அப்படிங்கிறது தான் தற்போதைய கள நிலவரம். நவாஸ்கனி அவர்கள் தொகுதிக்கு எதுவும் செய்யலை அப்படிங்கிற ஒரு குறை இருக்கிறதுனால ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த முறை தேர்ந்தெடுக்கப்படுவார் என்பது கள நிலவரமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிதம்பரம் பார்த்திங்கன்னா ஒரு ஆச்சரியப்படுறது, வெளியூர்லேருந்து வந்த கார்த்தியாயினி அப்படிங்கிறவங்க நிச்சயமாக திருமாவளவனை வெல்வார் அப்படிங்கிறது கள நிலவரமாக சொல்லப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் மிக தீவிர பிரச்சாரத்தின் மூலமாகவும் ஏற்கனவே bjp அங்கே நல்லா வளர்ந்துருக்கிறதாகவும் இந்த முறை கார்த்தியாயினி அவர்கள் திருமாவளவனை வெல்வார் அப்படிங்கிறத கள நிலவரம் சொல்லுது. அதுக்கப்புறம் தருமபுரி, பாட்டாளி மக்கள் கட்சியின் கோட்டையாக இருக்கக்கூடிய தருமபுரி சௌமியா அன்புமணி அவர்கள் நிச்சயமாக வெல்வார் என்றும், அவருக்கு போட்டியாக ஏற்கனவே வந்து இந்த மணி அவர்கள் நின்னாங்க. இவர் நம்ம அன்புமணி அவர்கள் ஏற்கனவே ஜெயித்த தொகுதி. அதனால் இந்த வாட்டியும் அங்கே டிடிவி தினகரன் அவர்களுடைய செல்வாக்கிலையும் இந்த தடவை தருமபுரியில் சௌமியா அன்புமணி நிச்சயமாக வெல்வாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏசி சண்முகம் போட்டியிடக்கூடிய வேலூர், நம்ம ரொம்ப பளபளப்பாக இருக்கீங்க அவருக்கு அப்படின்னு சொல்லி கெட்ட பேர் வாங்கியிருந்த கதிர் ஆனந்துக்கும் ஏற்கனவே பலமுறை ஜெயிச்சியும் அங்கே எதுவுமே செய்யலை அப்படிங்கிற ஒரு கெட்ட பேரோட இப்போ தொகுதியில் நிற்கிற கதிரானந்து நிச்சயமாக அந்த வாட்டி தோப்பார் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஏற்கனவே சொற்ப வாக்குகளில் தோற்ற ஏசி சண்முகம் மீண்டும் அங்கே வெற்றி பெறுவார் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கடுத்ததாக பார்த்திங்கன்னா தேனி, டிடிவி தினகரன் அப்படிங்கிற டிடிவி தினகரனும் தங்கத்தமிழ்ச்செல்வன் திமுக சேர்ந்தவர்களும் நேரடியாக களமிறங்கினாலும் டிடிவி தினகரன் அவர்களுக்கு மிக அதிகப்படியான செல்வாக்கு இந்த ஏரியாவில் இருக்கிறதையும் தேவேந்திர குல வேளாளர்கள் அவருடைய ஓட்டு இருக்கிறதுனாலையும் இந்த தடவை நிச்சயமாக டிடிவி தினகரன் தேனி தொகுதியிலேருந்து நிச்சயமாக தேர்வாக போகிறார். அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தென்காசி, இங்கே இரண்டு வேட்பாளர்களும் அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் ரெண்டு பேருமே தேவேந்திர குல வேளாளர்கள் தான். ஆனால் பார்த்திங்கன்னா இங்கே கடுமையான போட்டி நிலவும். bjp ஒரு அருமையான கேண்டிடேட் நிப்பாட்டியிருக்காங்க. இந்த தொகுதியில் ஜான்பாண்டியன் அவர்கள் முக்குலத்தோர் வாக்குகளின் மூலமாக நிச்சயமாக ஜெயிப்பார் அப்படிங்கிறத கள நிலவரம் சொல்லுது. இது தவிர இன்னும் bjp கேண்டிடேட் தென்சென்னை தமிழிசை சவுந்தரராஜன், நீலகிரி முருகன், திண்டுக்கல் திலகபாமா பாட்டாளி மக்கள் கட்சி, திருச்சி பி செந்தில்நாதன், பெரம்பலூர் பாரிவேந்தன், கடலூர் தங்கர்பச்சான், சிவகங்கை தேவநாதன் யாதவ், இவங்க எல்லாமே அடுத்தடுத்த ரேஸில் முன்னணியில் எப்போ வேணாலும் முந்துவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அது மாதிரி விருதுநகர் தொகுதியிலையும் ராதிகா சரத்குமாருக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத கள நிலவரம் சொல்லுது. இந்த தேர்தலில் ஓட்டு மறக்காமல் போடுங்க. அப்படியே என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கும் இது போன்ற வீடியோக்கள் போடுறதுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது கமெண்ட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் என்னுடைய இதையும் மாற்றிக்க முடியும். அதாவது சரியாக செய்கிறேனா அப்படிங்கிறத எனக்கு ஒரு திருப்தி இருக்கும். என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுபோல் ஓட்டுக்கு காசு வாங்க மாட்டேன்னு உறுதியுடன் வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம்.